ஏகாம்பரேஸ்வரர் கோயில். இது பதினாறு கால் மண்டபம். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இங்கே சிற்ப வேலைப்பாடுகள் மிக அருகாம அருமையாக இருக்கும். சுமார் ஒரு இருபது அடிக்கு மேல் உயரமான ஒரு கல் தூண். அதுபோல பதினாறு கால்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தூணிலுமே சிறப்பான வேலைப்பாடுகள் இருக்கும். மற்ற இடத்தெல்லாம் மூடிட்டாங்க, உள்ளே போகிறதுக்கு வழி இல்லை. உள்ளே போகிறதுக்கு வழி இருக்குது, பார்க்கலாம். விநாயகர்,
ஈஸ்வரர் ஈஸ்வரர் ஏகாமநாதர் காமாட்சி டெம்பிள்.
பத்து தலை ராவணன் மேலே இருக்கிறது. இந்த சிற்பம் ரொம்ப அழகாக இருக்கிறது. நாலு நாலு எட்டு கால், எட்டு கைகள், ரெண்டு கால். இது பிரம்மா. இல்லை, ஐந்து முகங்கள் இருக்கு. இங்கே ஏதோ ஒரு உருவம், இதில் ஒரு உருவம்.
இது பிரம்மா, இது விஷ்ணு. விஷ்ணுவா தெரியல. ஒவ்வொரு தூணிலையும் மிக சிறப்பான வேலைப்பாடுகள். என்ன அருமை, அருமை, அருமை. எல்லாம் உடஞ்சி போச்சு. சிற்ப வேலைப்பாடுகளுக்காகவே நான் கோயிலுக்கு வந்து வீடியோ எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதற்காக வருவேன். இது விஷ்ணு சங்கு சக்கரம் வைத்திருக்கிறார். இது இது சங்கு, இது சக்கரம். இதில் ஒரு சிலைகள் இருக்குது. அங்கெல்லாம் சிலைகள் இருக்குது, நிறையா இருக்குது. சிவனை சிவலிங்கத்தை வழிபடுவது போல இருக்கிறது. பார்வதி சிவலிங்கத்தை வழிபடுவது போன்ற அமைப்பு. இது பார்த்தாச்சு, அவ்வளோதான். நான்கு கால் மண்டபம். இது நான்கு கால் மண்டபம். இது சூரனை வதம் செய்வது போன்ற சிலை அமைப்பு. நான்கு கால்கள் தான். நான்கு கால் மண்டபம். இது சிவனின் மேல் அபிஷேகம் செய்வது போன்ற அமைப்பு. நாலு தூண்களை கொண்டது நான்கு கால் மண்டபம். இதே நாகத்தை வழிபடுவது போல், அதாவது இந்த லிங்கத்தை வழி லிங்கம் வழி நாகத்தை நாகம் லிங்கத்தை வழிபடுவது போன்ற ஒரு அமைப்பு இது.
ஒவ்வொரு தூணிலுமே சிறப்பான வேலைப்பாடுகள் இருக்கிறது, நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு இருபது அடி உயரம் இருக்கும். ஒரே கல்லினால் ஆன தூண்கள், அதில் சிற்பங்கள். இதில் வியக்கத்தக்க விட விஷயம் என்னவென்றால், இவ்வளவு இருபது அடி உயரமான ஒரே கல்லை அவர் எப்படி நிறுத்தினார்கள்? ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இதை தூக்கி எப்படி நிறுத்தினார்கள் என்றுதான் எல்லோரும் வியக்கின்றார்கள். ஏனென்றால் கட்டிடக்கலையில் சிறப்பு இந்த தமிழ்நாடு தான். வேறு எங்கிலுமே இந்த அளவிற்கு பார்க்க முடியாது. அது திட்டவட்டமாக உறுதியாக என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். காரணம், பல கோயில்களுக்கு சென்று நான் வீடியோ எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிடுவதால் உலகெங்கிலும் பலர் அதை பார்க்கிறார்கள், அதை பார்த்து மகிழ்கிறார்கள். அதுவே ஏகாம்பரேஸ்வரர் கோயில். அது முன் மண்டபம், இது அடுத்த மண்டபம், முக மண்டபமாக இருக்கும். வேலைப்பாடுகள் நடந்து வருகிறது. அதலினால் உள்ளே சென்று பார்க்க முடியாது. ஒரு ஒன்று ரெண்டு மூணு பத்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். வேலைப்பாடுகள் அந்த கோபுரத்தில் இல்லை, ராஜகோபுரத்தில் இல்லை, கலசங்கள் இருக்கிறது. அருகாமையில் இருந்து பார்க்கலாம். பல்லவர்கள் காலத்தில் அதிகமான கோயில்களை கட்டியுள்ளார்கள். காஞ்சிபுரம் மட்டுமின்றி மகாபலிபுரம் கடற்கரை கோயில் மற்றும் பல கோயில்கள் அவர்கள் கட்டியுள்ளார்கள். இங்கே வேலைப்பாடுகள் நடந்து வருவதால் உள்ளே யாரும் செல்வதற்கு அனுமதி இல்லை. எல்லா கோயில்களிலும் இருக்கக்கூடிய அந்த சிற்ப வேலைப்பாடுகள் இங்கேயும் இருக்கிறது. உள்ளே சென்றால் பார்க்கலாம், இந்த சிற்ப வேலைப்பாடுகளை பார்க்கலாம். இது பன்னீர் சொம்பு போன்ற இருக்கக்கூடிய அமைப்பு.
இடம் சுத்தமாக இல்லை. மேலே சிற்பங்கள் அதிகமாக இருக்கும். பெரிய மதிற்சுவர், மிக பெரிய மதிற்சுவர். இங்கே புற்கள் எல்லாம் முளைத்து விட்டன. அங்கே பார்ப்பது இது செங்கல் கட்டிடமாக தெரிகிறது. அதிலே அவர்கள் பூசியிருக்கிறார்கள், சிமெண்ட் மேல் பூசியிருக்கிறார்கள். நமக்கு தெரியவில்லை. அதை உடைந்த பகுதியை பார்க்கும் பொழுதுதான் நமக்கு தெரிகிறது. இது செங்கல் என்று பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது. ஆனால் நல்ல வேலைப்பாடுகள்.